நம்மள நிறைய பேர் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கணும், உடனே நமக்கு அந்த ஃபேஸில் ஒரு க்ளோ கிடைக்கணுன்றதுக்காக நிறைய கெமிக்கல் க்ரீம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் வந்து நமக்கு இயற்கையிலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சூப்பரான அற்புதமான ஒரு வழிகள்லாம் வந்து நமக்கு இயற்கையாகவே கொடுத்துருக்கு. அதில் ஒன்று இந்த கஸ்தூரி மஞ்சள். தோட்டம் சிவா அவங்கக்கிட்ட இருந்து நான் இதை வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். அவ்வளோ அழகாக நீட்டாக பேக்கிங் வைஸ் சூப்பராக எனக்கு அனுப்பியிருந்தாங்க. என்னோடய பழைய வீடியோஸ் பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ அழகாக நல்லா நீட்டாக நல்லா வளர்ந்துட்டே வந்தது. ஒரு 6 மாதம் ஆயிடுச்சு இது வச்சு. அதோட இலைகள்லாம் வந்து கொஞ்சம் காஞ்சிருச்சு. சரி, இதில் வந்து அப்போ கிழங்கு ரெடி ஆயிடுச்சு போலன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து அதை கிளியர் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அந்த ப்ராசஸில் இருக்கேன். இன்னுமே நிறைய பேர் மஞ்சள்லாம் போட்டு தங்களோட முகத்தை வந்து அழகாக வச்சுக்கிற பெண்களை நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். நார்மலாக பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் வந்து ஃபேஸ்க்கு ரொம்ப கிளியராக இருக்கும். நான் வந்து ஒன்ஸ் அப்பான் ஏ டைமுன்னு சொல்லலாம், அப்போ வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அது போட்டோன்னா லைட்டாக மஞ்சளாக இருக்கும், நான் அதை அப்படியே விட்டுட்டேன். ஆனால் இனிமேல் வந்து நம்ம இதை போட்டு யூஸ் பண்ணுவோம் அப்படின்றதுக்காகவே மெனக்கட்டு இதை வச்சேன். சூப்பராக அழகாக எனக்கு வளர்ந்து எனக்கு ஓரளவுக்கு நிறைய மஞ்சள் கிடச்சிருக்கு. அதை வெட்டி எடுக்கும் போது பார்த்திங்கன்னா அப்படி ஒரு ஸ்மெல்லுங்க, சூப்பர் ஸ்மெல்லாக இருந்தது. இதெல்லாம் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு பவுட்ரு பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது நம்ம பண்ணோன்னு வச்சுங்களேன், ஸ்கின்னு வந்து அவ்வளோ க்ளோவாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.